இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ராஜி அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா PF பென்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது எனக்கு வந்து எரர் வருது, இது என்ன ப்ராப்ளம், இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நமக்கு வந்து ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்டையும் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் இவங்களோட ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஃபார்ம் நம்பர் 10C பென்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எரர் வந்து வருது அப்படின்னு சொல்லி தான் நமக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. இந்த எரரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, your previous claim is already pending, please track the claim status அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண கிளைமே வந்து இன்னும் ப்ராசஸ் ஆகாமல் பெண்டிங்கில் தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களோட ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கிளைமை வந்து அப்ளை பண்ணி அது ப்ராசஸில் இருக்கும்போது நம்ம வந்து இன்னொரு கிளைமை நம்ம வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் அது வந்து ப்ராசஸ் ஆகாது. ஸோ அந்த பர்டிகுலர் ரீசனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த எரர் வந்து வருது. ஸோ இப்போ வந்து அனதர் ஒன் ஸ்க்ரீன்ஷாட்டையும் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு, அதை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அந்த கிளைம் ஸ்டேட்டஸை வந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காரு. இந்த கிளைம் ஸ்டேட்டஸில் வந்து பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபார்ம் நம்பர் 10Cக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. அப்ளை பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ப்ராசஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அண்டர் ப்ராசஸில் இருக்கும்போது மறுபடியும் திருப்பி திருப்பி அதே கிளைமை தான் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான எரர் வந்து வருது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டுட்டு அது வந்து ப்ராசஸில் இருக்கும்போது நம்ம அட்வான்ஸ் கிளைம் பண்ணாலோ இல்லை வந்து ஃபுல் கிளைம் பண்ண ட்ரை பண்ணாலோ நமக்கு வந்து சேம் டைம் இதே மாதிரியான எரர் வந்து வரும். ஸோ இது வந்து எதனாலலாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்களோட ரிக்வஸ்ட் ஏதாவது பெண்டிங்கில் இருந்ததுன்னா, நீங்கள் வந்து கேஒசியில் ஏதாவது டாக்குமெண்ட் வந்து லிங்க் பண்ணி அது வந்து அப்ரூவ் ஆகாமல் பெண்டிங்கில் இருந்தாலும் உங்களுக்கு இது மாதிரி கிளைம் பண்ணும்போது எரர் வந்து வரலாம். அதே மாதிரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் பெண்டிங்கில் இருந்ததுனாலும் எரர் வரலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே அட்வான்ஸ் கிளைம் வந்து போட்டிருப்பீங்க, அது அண்டர் ப்ராசஸில் இருக்கும், அது தெரியாமல் மறுபடியும் ஃபுல் கிளைமுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போதும் உங்களுக்கு இது மாதிரியான எரர் வந்து வரும். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைம் வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் அடுத்த கிளைம் வந்து நம்ம ப்ராசஸ் வந்து பண்ண முடியும். ஸோ ஒரு கிளைம் வந்து அண்டர் ப்ராசஸில் இருக்கும்போது இன்னொரு கிளைமை நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் அது வந்து ப்ராசஸ் ஆகாது. ஸோ இந்த பர்டிகுலர் ரீசனால தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரர் வந்து வருது. ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி உங்களோட ப்ரீவியஸ் கிளைம் வந்து பெண்டிங்கில் இருக்குது, உங்களோட ஸ்டேட்டஸை போய் செக் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ உங்கள் ஸ்டேட்டஸை பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 10C வந்து ஆகஸ்ட் 30 அப்ளை பண்ணியிருக்காரு, அது வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபார்ம் நம்பர் 31க்கு அப்ளை பண்ணி கிளைம் பண்ணி எடுத்துட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10Cக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இதுவும் வந்து உங்களுக்கு ரிஜெக்டட் தான் ஆகும். என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபார்ம் நம்பர் 19 கிளைம் பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஃபார்ம் நம்பர் 19 வந்து இவர் அப்ளை பண்ணலை, எல்லாமே அட்வான்ஸ் அமௌண்ட்டை எடுத்துட்டு டைரக்ட்டா பென்ஷன வந்து எடுக்கிறாங்க. ஸோ இவரே மாதிரியான தப்ப நீங்களும் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட்டு ஃபார்ம் நம்பர் 19 வந்து கிளைம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அத தொடர்ந்து 10C வந்து அப்ளை பண்ணுங்க. இது மாதிரி டைரக்ட்டா நீங்க வந்து 10Cக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அது எத்தன டைம் நீங்க அப்ளை பண்ணாலும் கண்டிப்பா அது ரிஜெக்டட் தான் ஆகும். ஸோ இது ரிஜெக்டட் ஆகும்போது ரிஜெக்டட் ரீசன்ல என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, first apply the claim form 19 along அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரீசன் வந்து போடுவாங்க. வேணும்னா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பர்ட்டிகுலர் ரீசனால தான் இவருக்கு வந்து இந்த எரர் வருது. இப்போ இவரோட ப்ராப்ளம் என்ன, இவர் என்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் பண்ண இதே தப்ப நீங்களும் வந்து பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்ம் நம்பர் 19 வந்து அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு கிளைம் வந்து ப்ராசஸ்ல இருக்கும்போது இன்னொரு கிளைமுக்கு அப்ளை பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.